உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாவம் கருவேட்டு கருவாய கருணாசுக்கு. ஏ பொட்ட, என்னடா சொன்ன நீ? என்ன சொன்ன? அஜித் என்னை விட கொஞ்சம் கலர் தான். ஓ அப்படியா? சொல்லவே இல்லை. அட காக்கா மூஞ்சி, காக்காவை விட கேடுகட்ட கருப்புடா நீ. அதுவும் கூடவா தெரியல ஈனநாயே? ஏண்டா மேடையில எவனா ஒருத்தர் 4 பேர் நீ போடுற எலும்பு துண்டுக்கு வேண்டி உனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அஜித்தை விட அஜித் என்னை விட கொஞ்சம் கலருன்னு வெக்கமே இல்லாம சொல்றேன். ஏன்னா ஈனநாயே, அதே எப்படி பசுமாடு பண்ணி ஒன்னாகும்? அந்த அந்த அறிவும் கூடவா இல்லாம இருக்க? ஏன்டா எச்சி பொறிக்கு நாயே, அரசியல் இருக்கிறவன் பூரா அது தீமை கொத்தடிமையா இருக்கிற நாய்களுக்கு பூரா மூளையே இல்லையாடா? நான் தெரியாம தான் கேட்கறேன். உங்களுக்கு மூளையெல்லாம் அடமானம் வச்சிருவீங்களா, இல்ல கசாப் கடையில கொடுத்து வறுத்து நீங்களே தின்றுவீங்களாடா பிச்சைக்கார நாய்ங்களா? ஏன்டா ஈன நாயே, ஏன்னா அப்படியே அசால்ட்டா சொல்ற, நாங்களும் நீ என்ன படம் நடிச்சு நக்கிட்டியா எல்லாத்தையும் அப்படியே நக்கிற கோடி கோடியா சம்பாரிச்சு தகத்துல அப்புறம் என்ன இங்க வந்து பிச்சை எடுக்கிற கட்சியில? ஏன்டா பிச்சைக்கார நாயே, அவரு படம் நடிச்சுட்டு அவரோட உழைப்ப வந்து போட்டுட்டு இப்ப கட்சி நடத்த வந்திருக்க. என்ன சொன்ன எச்சக்கலை? என்ன சொன்ன? என்ன அவங்க அம்மா பாடலாம், உங்க அப்பா கதை எழுதலாம், இவரும் நடிக்கலாம், இவங்க பையன் டைரக்டர் பண்ணலாம், சொந்த உழைப்பு. என்ன சொல்லுடா கூலிக்கு மாறு அடிக்கிற கொத்தடிமை நாயே சொல்லு. அவங்க எல்லாம் சொந்த உழைப்பு. அவங்க அம்மா குரல் வளத்தை வளர்த்துட்டு அவங்களோட இதை இது பண்ணி அந்த பாடுறதுங்கிறது அவ்வளவு ஈஸியா வந்துருமே. உன்னை மாதிரி இந்த பாட்டு பாடிட்டு போனாங்க நினைச்சியா? ஏன்னா என்ன நாயே, நீ எத்தனை பாட்டு பாடிருப்ப? உன்னை மாதிரி என்ன டப்பாங்குத்து பாட்டு பாடிட்டு போனாங்க நினைச்சியா? ஏன்னா பொறுக்கி மாவனே. அவங்க பாடுனாங்க, அவங்க அப்பா டைரக்டர் பண்ணி எத்தனையோ படத்தை எடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரு நடிக்க வந்தாரு. நடிப்புல எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அவர் இந்த இடத்துக்கு வரக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படிங்கறது அவருக்கு தான் தெரியும், அவங்க அப்பாவுக்கு தான் தெரியும். இந்த பையன் சின்ன வயசுலயே டைரக்டர் பண்ணி எங்க வலிக்குது உனக்குன்னு கேட்கறான். ஆனா எச்சி பொறுக்கி நாயா, அதுவும் இப்ப அவன் வந்து சொகுசா அவங்க அப்பா ஆள்ற முதலமைச்சர் பதவியில உட்கார்றது ஒன்னாடா ஈன நாயே. ஏண்டா எலும்பு துண்டுக்கு எச்சி பொறுக்கி நாயே, பிச்சைக்கார நாயே, உன் கலரை பாத்தியா நீ? உன்னைய கழுவுனா தார் ரோட்டுக்கு தாருக்கு பதிலா உன்னோட முகரை கழுவுன தண்ணி ஊத்தான். அந்த இதுல இருந்துட்டு நீ என்னென்ன மயிர் நாயம் பேசுற, பெரிய என்னமோ பெரிய இவ நாட்டவே பேசுறியா, அப்படியே அழகேச மாதிரியே பேசுற. உன் மூஞ்சி பார்த்தா கஞ்சியா இருக்க மாடா. ஏன்னா பிச்சைக்கார நாயே, ஈன நாயே, அப்படியே அப்படியே அசால்ட்டா சொல்ற. அஜித் என்னை விட கொஞ்சம் தான் கலரு. ஏன் அஜித் என்ன ஒரு வார்த்தைக்கு தானே அவருக்கு சப்போர்ட்டும் கூட பண்ணலையே, அவர் பொது கருத்து தானே சொன்னாரு. எங்க அண்ணனுக்கு டிவிகே தலைவருக்கு வந்து பொது கருத்து தானே சொன்னாரு. இதுக்கு என்னடா இப்படி எல்லாம் இது பண்ணி தெரியும். அப்புறம் எங்கடா தமிழ்நாடு ஒரு கூட உங்களை மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சவைகளா இருக்கும்போது பாரதேசி நாய்ங்களா? சரி வெக்கமா இல்லடா உங்களுக்கெல்லாம். ஆனா நீ சொன்ன காமெடியிலே பெரிய காமெடிடா, எல்லாத்துக்கும் சிரிப்பு வந்திருக்கும். என்ன பண்ற, மேடையில உங்க கூட நிக்கிறாங்கன்னு சொல்லி சிரிச்சுக்கும். ஆனா வீட்டுல போய் சிரிப்பாங்களா கண்டிப்பா. ஏன்னா பண்ணி கூட போய் பசுமாட ஒப்பிட்டு பத்தியா, அதை நினைச்சு கண்டிப்பா சிரிப்பாங்க உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம். கீழே இருந்தாங்க பத்தியா, அவங்களும் சிரிப்பாங்கடா. பண்ணிக்கு போற பண்ணி பையில உன் முகரையில போய் நல்லா பெரிய உன்னோட சைஸ் கண்ணாடி வாங்கி நம்ம இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னோமே, அந்த வார்த்தை சொன்னதுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துக்க.
யாரையும் யாரையும் அதுவும் வந்து நீ வந்து யாரு கூடயும் கம்பேர் பண்ணக்கூடாது. பண்ணி பண்ணி பையல நீ வந்து யாரு கூடயுமே உன்னையெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது, சரியா? நீ எல்லாம் வந்து காசுக்கு வேண்டி கூலிக்கு மாரடிக்கிற நாய், பிச்சை எடுத்து மத்தவனை கூட்டி கொடுத்து வாங்குற மாதிரி தான் நீ அரசியல் பண்ணிட்டு இருக்க. நல்ல அரசியல் பண்ணிட்டு இருக்கியா, இல்ல மக்களுக்கு வேண்டிய அரசியல் பண்ணிட்டு இருக்கியா? அன்னைக்கு அப்படிதான் சொல்றேன். ஏன் ஜாதிக்கார ஓட்டே இருக்கிறது? ஜாதி எதுல இருந்து வந்துச்சு? ஜாதிகளே பார்க்க வேண்டாம் தான் சொல்றாங்க. ஜாதி கொண்டு வர ஏன் ஜாதிக்கார அரசியல் இருக்குங்கிற. அப்புறம் என்ன சொல்றேன், எனக்கும் காசு கொடுத்தீங்கன்னா 20 கோடி கொடுத்து 20 கோடி கொடுத்தா நீ நடத்துவியா? பிச்சையடா பிச்சைக்கார மொள்ள மாதிரி நாய், ஏடுவட்ட தோப்பையா.